Hi friends, welcome back to my channel friends. இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகிற வேலை என்னன்னாக்கா, நம்ம காதடுப்புக்கு ஜல்லி போட்டு இருக்கிறோம். 7 அடி மட்டத்துக்கு ஃபுல்லாக வந்து பலகை தான் அடிக்கிறோம். பலகை அடித்து நம்ம ஜல்லி போட போகிறோம். ஏன் பலகை அடிக்கிறோம்னாக்கா, ஒரு சைடு வந்து ஃபுல்லாக காம்பவுண்ட் வேலை இருந்துச்சு. அதனால் காம்பவுண்டு வேலை இருக்கிறதுனால பாக்ஸ் வைக்க முடியல, இரும்பு பாக்ஸு. அந்த காம்பவுண்ட் இல்லைன்னா மொத்த எல்லா பாக்ஸுக்குமே வந்து நம்ம பாக்ஸு இரும்பு பாக்ஸ் வச்சு ஜல்லி போட்டிருக்கலாம். அது இல்லாத பின்னாடி தெரிஞ்சு பாருங்கள் சோறு. அதனால் வந்து பாக்ஸ் வைக்க முடியல. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சிடலாம் எல்லாமே. ஏன்னா நமக்கு வேலையும் கொஞ்சம் லேட் ஆகும். பாக்ஸ் வச்சுருந்தோம்னாக்கா லேட் ஆகாது, கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். பாக்ஸ் வச்சிட்டோம்னா அதுக்கேற்ற நூல் வந்து பாக்ஸ்லேயே கட்டிக்கிட்டு அப்படியே பட்டு பட்டுன்னு சோறு கட்டி முடிக்கலாம். இது வந்து எல்லாத்துக்குமே ஒத்துக்கிட்டு போட்டு போட்டு நம்ம கட்ட வேண்டியது வரும்.
ఒక ఇంచు గోడ ఎక్కువ కదా.
அதனால் நமக்கு வேலை வந்து லேட் ஆகும் இந்த மாதிரி பண்ண.
ముందు నుంచి తెద్దానంట్రా.
ஆனால் இந்த மாதிரி பண்ணால் நல்லா கிரிப்னஸும் நல்லா இருக்கும். ஆனால் பாக்ஸ் வச்சா செவத்துக்கு பாக்ஸுக்கு வந்து சென்டராக கிராக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் லேசாக கிராக் வரும். ஆனால் இந்த மாதிரி நம்ம காதை பற்றி ஜல்லி கொட்டுறது வந்து ரொம்ப கிரிப்னஸ் ஜாஸ்தி வரும். ஆனால் அதில் வந்து கொஞ்சம் சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இரும்பு பாக்ஸ் போட்டு ஜல்லி கொட்டினோம்னா சைஸ் வந்து கரெக்டாக ஒரு அடிக்கு முக்கால்னா ஒரு அடிக்கு முக்கால் கரெக்டாக நிற்கும். இதில் வந்து ஒரு அடி 13 இன்ச்சு இருக்கலாம், ஒரு அடிக்கு மேலேயே இருக்கும். கொஞ்சம் 9 அங்கலாம்னாக்கா 9 அங்கலத்தை கொஞ்சம் கூட மாட வரும். பர்ஃபெக்டாக வந்து இந்த காதடுப்பதுக்குள்ள ஜல்லி வந்து கூட மாட இருக்கும். ஆனால் பாக்ஸில் அப்படி கிடையாது, ஒரே சைஸ் இருக்கும். நம்ம ஒட்டுக்கொண்டு போட்டோம் பூர்ணமாக கரெக்டாக வந்துடும் நம்மளுக்கு. அதனால தான் பாக்ஸ் வைக்கிறோம். நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு பாக்ஸ் வச்சிடலாம். இதுக்கு வந்து பாக்ஸ் வைக்க முடியாதனால ஒரு 7 பாக்ஸ் வச்சிருக்கலாம். 7 பாக்ஸ் வச்சு திருப்பி 7 பாக்ஸ் வைக்காம இருக்கிறதுக்கு எதுக்குன்ட்டு நான் மொத்தமாகவே காதார் படிச்சுன்னு இருக்கேன். நல்லது தானே காதார் படிக்கிறது. ஏன்னா நல்லா கிரிப்பாக பால் போயிட்டு அந்த செவுத்துல வந்து முட்டிக்கும், நல்லா ஒட்டிக்கும், நல்லா கிரிப்னஸ் நல்லா கிடைக்கும்.
అల్లది అమ్మలో చూసేసిన.
அதனால் வந்து நம்ம பலகை வச்சுட்டு ஜல்லி கொண்டு இதில் என்னன்னாக்கா வைப்ரேட்டர் போடும்போது கொஞ்சம் பால் கொஞ்சம் வெளியே வருது.
సరిపోయిందా? ఇంకో పలక తీసుకో కావాలంటే. నాలుగు నాలుగు కూడా ఉన్నాయి.
பாக்ஸில் வந்து பால் வராது, இதில் கொஞ்சம் பால் வரும் வெளியே, இந்த வித்தியாசம். ஆனால் கிரிப்னஸ் வந்து பக்காவாக இருக்கும். ஆனால் சைடில் பில்லருக்கு வால்க்கு பக்கத்தில் நம்மளுக்கு கிராக் வராமல் இருக்கும், நல்லா கிரிப்பாக பிடிக்கும்.
ఏ మళ్ళీ ఎంత రగ్గా.
அது ஒரு நல்ல ஒரு விஷயம் தான் அதில். அதனால தான் இந்த மாதிரி பண்ணி இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட 1100 பேருக்கு மேலே வந்து நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks, நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த காதாடி படிச்சுன்னு இருக்காங்க பாருங்க. பலகை ஒரு அடி, இது முக்கால் காலம். இது முக்கால் காலம்னால ரெண்டு சைடு மேனேஜ் ரெண்டு பலகை வச்சா வேலை முடிஞ்சிச்சு. ஆனால் ஒரு அடி காலத்துக்கு தான் 3 இன்ச்சு ரன்னர் போட்டு அப்புறம் ஜல்லி போட போகிறோம். இந்த இதுவும் காமிக்கிறேன் நான் எப்படி அடிக்கிறாங்கன்ட்டு.
సెగ ఉన్నట్టుందంట.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ண வேண்டிய ஜல்லி போடும்போது வந்து ஜல்லி கம்மியாகாத அளவுக்கு பார்த்துக்கணும். அதே மாதிரி சிமெண்ட் குறையாத அளவுக்கு பார்த்துக்கணும். நாங்கள் வந்து 6 பாண்டு ஜல்லி போடுறோம். 9 பாண்டு ஜல்லி வந்து 6 பாண்டு வந்து எம்சாண்ட் போடுறோம். ஏன்னாக்கா சிமெண்ட்லேயே ஒரு 2 3 3 3 பாண்டுக்கு மேலே வரும் சிமெண்ட்டு. அப்புறம் எம்சாண்ட் ஒரு 6, மொத்தம் 9 பாண்டு ஆகுது. அதனால 8 பாண்டு கிட்ட நாங்கள் ஜல்லியை போடுவோம். அப்போ கரெக்டாக மிக்சிங் கரெக்டாக இருக்கும். மிக்சிங் கரெக்டாக பண்ணி போட்டோம்னா நல்லா கிரிப்பாக பிடிக்கும், நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். எம்சாண்டுனால கொஞ்சம் அளந்து போடுறது ரொம்ப பெஸ்ட்டு. நாங்கள் அளந்து தான் போட்டுன்னு இருக்கிறோம் எம்சாண்டை போடுறதுனால. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் வீடியோ பாருங்கள். ஃபுல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வேலை செய்கிறது பாருங்கள். வேலை செய்கிறது பார்த்து லைக் பண்ணுங்கள். எப்படி வேலை எப்படி செய்கிறோன்றதே கொஞ்சம் கமெண்ட்லேயே சொல்லுங்கள். இப்போ நம்ம வேலை செய்கிறதுல ஏதாவது தவறு இருந்ததுனாக்கா அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். இப்போதைக்கு வந்து லிங்கில் மட்டும் கட்டு வேலை போட்டு முடிச்சிருக்கோம்.
ఆడ
இன்னும் படிக்கட்டு போடல, படிக்கட்டு பேலன்ஸ் இருக்குது. படிக்கட்டு வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி போடலாம், அளவு கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து படி இந்த ஃப்ளோருக்கு படி எதுனா அந்த ஃப்ளோரில் பக்காவாக போயிடும்.
ఉన్న కాడికి పోతే నీళ్ళు చెప్పలే, నీళ్ళు ఎక్కువ నీళ్ళు ఎక్కువ చెప్పలేదంటే.
இந்த ஃப்ளோர் தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி படிக்கட்டை ரெடி பண்ணோம். ஜல்லி கலக்கிறாங்க பாருங்க. இந்த ஜல்லிக்கு வந்து 6 பாண்டு எம்சாண்ட் போட்டிருக்கோம், 8 பாண்டு ஜல்லி போட்டிருக்கோம்,
అట్ట వెనక తిరిగి మొత్తం అట్లా చూడు. అన్ని నీళ్ళు వద్దంటే ఎందుకు పెట్టిన నీళ్ళు?
சிமெண்ட் ஒரு மூட்டை போட்டிருக்கோம்.
పలవస కలపాలి ఫస్ట్.
அந்த மாதிரி கணக்கில் பண்ணி 3 3 மூட்டை 2 2 மூட்டை தான் கலக்கணும். ரொம்ப கலக்க வேண்டான்ட்டு.
ముందు పక్క ఉన్నట్టు ఉండాలి కలవ.
ரொம்ப கலந்தால் ஒரு பக்கம் சிமெண்ட்டு ஒரு பக்கம் மண் தனித்தனியாக கலக்கும். இந்த மாதிரி 2 மூட்டை 3 மூட்டை சேர்த்து கலந்தோம்னாக்க நல்லா மிக்சிங் கரெக்டாக இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பாக்ஸ் நல்லதா, இந்த மாதிரி பாக்ஸ் காதடி படிச்சு ஜல்லி கொட்டுறது நல்லதான்றது வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.
அதான் ஃபுல்லாக கவர் போயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
వైర్ మార్చి కొడమా కట్టా వైర్ మార్చి
நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. நான் எனக்கு வந்து இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிச்ச பிறகு ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு.
తొక్కు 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 తొక్కు.
நான் வாட்ச் ஹவர்ஸில் மட்டும் வரமாட்டேன். 1000 சப்ஸ்கிரைபர் ஆயிடுச்சு. ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் தான் 2000 சில்லறையாக இருக்குது. நமக்கு 4000 சில்லறை வரணும், வரல. அது வந்துச்சுன்னா மானிட்டேஷன் ஆகிடுமா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் வீடியோ பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
వైర్ల పోటీయా?
Thank you friends, ஃபுல்லாக வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.